இந்த மேல் நோக்கு நாளில் என்னென்னலாம் பலன்கள் கிடைக்கும்? நம்ம பூமிக்கு மேல் விளையக்கூடிய விளைபொருட்களை பயிரிடுவதற்கு ஏற்ற நாள் இந்த மேல் நோக்கு நாள். ஒரு வளர்ச்சி, ஒரு அபரிமிதமாக ஒரு நமக்கு நல்ல பலன்களை தரணும் அப்படின்னா ஒரு தொழில் விருத்தி கூட, அந்த விருத்தி நல்லா அந்த தொழில் அடுத்தடுத்து வளர்ச்சி அடையணும், அடுத்தடுத்து நம்ம முன்னேறணும், அடுத்தடுத்து ஒரு உயரத்தை சந்திக்கணும் அப்படின்னு நினைக்கிறப்போ இந்த மேல் நோக்கு நாளில் அந்த தொழில் ஆரம்ப நிகழ்வுகளை நம்ம பண்ணலாம் அப்படின்னு சொல்லப்படுது. அதே மாதிரி நம்ம போர் போடுறதுக்கு கீழ்நோக்கு நாளை பயன்படுத்திக்கணும். அந்த போர்ல இருந்து மோட்ரு எடுக்க, மோட்ரு தண்ணி எடுப்பதற்கு மோட்ரு செட் பண்ணுவோம் இல்லையா, அதை மேல் நோக்கு நாள் அன்னைக்கு, ஏன்னா பூமியில இருக்கக்கூடிய தண்ணீர் நமக்கு நிறைவாக கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக அந்த மேல் நோக்கு நாள் அன்னைக்கு நம்ம பயன்படுத்திக்கணும். சரி, இப்போ சமநோக்கு நாள்னு ஒன்று இருக்குது, அதை என்னங்க பண்ணலாம்? பொதுவாக அந்த சமநோக்கு நாளில் நம்ம எல்லாமே தானியங்கள் பயிரிடுவதற்கு அதை வந்து களஞ்சியங்களில் சேர்ப்பதற்கு, அந்த விளைஞ்ச தானியங்களை நம்ம எடுத்து போரடிக்கிறதுன்னு சொல்லுவாங்க. நெல்லெல்லாம் விளைஞ்சிருச்சுன்னா அதை எடுத்து அடித்து அந்த நெல் மணிகளை சேர்த்து வைக்கக்கூடிய அந்த நாளுக்கு இந்த சமநோக்கு நாளை நம்ம பயன்படுத்திக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் ஒரு நல்ல சுபகாரியங்களுக்கு ஒரு ஏற்றத்தாழ்வு இல்லாமல் ஈவனாக போகணும், இரண்டு தரப்புக்குள்ளேயும் பேச்சுவார்த்தைகள் சரியாக செல்ல வேண்டும் அப்படின்னா அதற்கு நம்ம அந்த சமநோக்கு நாளை பயன்படுத்தி கொள்ளலாம்.